Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மோத்திலால் ஒஸ்வால் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து லான்ச் பண்ணியிருக்க Motilal Oswal micro cap two fifty index ஃபண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டோட என்எஃப்ஓ பீரியட் வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. என்எஃப்ஓ பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபிஃப்டீன்லேருந்து ஜூன் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் இது ஓப்பனாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து பத்து ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் நம்ம நார்மலாக பார்க்குற நிஃப்டி ஃபண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வந்து அதில் ஒரு முன்னணி நிறுவனங்களில் இருக்கிற ஒரு டாப் ஃபிஃப்டி நிறுவனங்களை முதலீடு பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து நிஃப்டி ஹண்ட்ரட் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நிஃப்டி ஒன் ஃபிஃப்டி இருக்குது, நிஃப்டி டூ ஹண்ட்ரட் இருக்குது. டூ ஃபிஃப்டிங்கிறது வந்து மைக்ரோ கேப், அதாவது வந்து ரொம்ப மார்க்கெட்லேயே வந்து மார்க்கெட் கேபிடலைசேஷன் குறைவாக உள்ள நிறுவனங்களை உங்களோட முதலீடு இருக்கும். இதில் முதலீடு செய்கிறதுக்கு முன்னாடி உங்களோட ரிஸ்க் ஆப்பிடேட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களோட முதலீடுகள் வச்சுக்கோங்க. அது மாத்திரம் இல்லாமல் இந்த திட்டத்தில் முதலீடு பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்சமாக உங்களோட முதலீடு காலம் வந்து டென் இயர்ஸ் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்களில் முதலீடு பண்ணுங்க. இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து மோத்திலால் ஒஸ்வால் வந்து எப்படிப்பட்ட முதலீடுகள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெல் லேக் இன்வெஸ்டர் வச்சிருக்காங்க. More than nineteen lakh folio அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டென் ஆக்டிவ் ஃபண்ட் வச்சிருக்காங்க. அது டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸுக்கு வந்து அதில் முதலீடு இருக்குது. போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் இவங்க மேனேஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் பேஸ்டு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி நைன் ஸ்கீம் வச்சிருக்காங்க. அது இடிஎஃப்பும் சரி ஃபண்டும் சரி. அதில் மாத்திரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு வந்து முதலீட்டாளர்களோட முதலீடுகள் வந்து பெற்றிருக்காங்க. இந்த ஸ்க்ரீன் நீங்கள் பார்க்குறது வந்து நான் சொன்னது மாதிரி ஃபஸ்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து லார்ஜ் கேப்பில் இருக்கும். அதாவது இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய நிறுவனங்களாக இருக்கிற டாப் ஹண்ட்ரட் நிறுவனங்கள் தான் வந்து லார்ஜ் கேப் திட்டங்கள் சொல்லுவாங்க. டாப் ஹண்ட்ரட் ஸ்டாக்குக்கு அப்புறம் வந்து மிட் கேப் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஒன்லேருந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் இருக்கிற ஸ்டாக் தான் வந்து மிட் கேப் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்மால் கேப்புங்கிறது வந்து இந்த டூ ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்கிற ஸ்டாக் தான் வந்து ஸ்மால் கேப்புங்கிறது. ஸ்மால் கேப்புக்கு அப்புறம் வர்றது தான் வந்து மைக்ரோ கேப்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மைக்ரோ கேப்புங்கிறது வந்து ரொம்ப ஹை ரிஸ்க் கொண்ட திட்டம். ஏன்டா இது வந்து ஸ்மால் கேப்பை விட வாலட்டாலிட்டிங்கிறது ரொம்ப அதிக அளவில் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இப்போ மைக்ரோ கேப் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன ரீப்ரசென்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஸ்டாக், அதாவது பியாண்ட் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டாக்குக்கு அப்புறமா வர்ற ஒரு டூ ஃபிஃப்டி ஸ்டாக்கில் இவங்க பிக் பண்ணுவாங்கங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து மோத்திலால் ஒஸ்வாலோட அந்த இண்டெக்ஸ் ஃபண்டுகளோட அந்த ட்ராக்கிங் எரர் என்ன இருக்குது, எந்த அளவு வந்து முதலீட்டாளர்கள் முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இருக்குது. மோத்திலால் ஒஸ்வாலோட Nifty mid cap one fifty index ஃபண்டில் வந்து கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரட் அண்ட் டூ க்ரோர்ஸ்க்கு வந்து முதலீடு இருக்குது. அதோட ட்ராக்கிங் எரரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபைவாக இருக்குது. அடுத்ததாக வந்து மோத்திலால் ஒஸ்வாலோட நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து முதலீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட three hundred and forty one க்ரோர்ஸ்க்கு முதலீடு பண்ணியிருக்காங்க. அதோட ட்ராக்கிங் எரர் வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது, ஜீரோ பாயிண்ட் ஒன் சிக்ஸாக இருக்குது. அதே நேரத்தில் மோத்திலால் ஒஸ்வாலோட நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ் ஃபண்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டின் க்ரோர்ஸ்க்கு வந்து முதலீடு இருக்குது. அதோட ட்ராக்கிங் எரர் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ட்ராக்கிங் எரராக இருக்குது.
இந்த ஸ்க்ரீன் நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த ஸ்கீமோட அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறோம். அஃப்கோர்ஸ் இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் எண்டட் திட்டம். அதனால் எப்போ வேணாலும் உங்களோட முதலீடு செய்ய முடியும். அடுத்தது இந்த திட்டத்தில் முதலீடு செய்கிறதா இருந்தால் குறைந்தபட்சமாக ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் முதலீடு செய்யலாம். லம்சமாக இருந்தாலும் சரி, எஸ்ஐபியாக இருந்தாலும் சரி. இந்த திட்டத்தில் நீங்கள் முதலீடு பண்ணிட்டீங்க, எப்போ உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜூலை ஃபிஃப்த் அன்னைக்கு உங்களுக்கு அலாட்மெண்ட் கிடைச்சிரும். என்எஃப்ஓ பீரியடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ஜூன்லேருந்து டுவெண்ட்டி நைன் ஜூன் வரைக்கும் இருக்கும். பெஞ்ச் மார்க்கை பொறுத்த வரைக்கும் Nifty micro cap two fifty இண்டெக்ஸில் உங்களோட முதலீடுகள் இருக்கும். ஆப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா எப்படி முதலீட்டாளர்கள் வந்து நல்ல நல்ல ஒரு வெல்த் கிரியேட் பண்ணி கொடுக்கணும், இதுதான் வந்து பேசிக்கான ஒரு ஆப்ஜெக்டிவாக இருக்குது. அடுத்தது வந்து எக்ஸிட் லோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த திட்டத்தில் முதலீடு பண்ணிட்டு ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நீங்கள் வெளியேறினீங்கன்னா உங்களுக்கு ஒன் பர்சன்ட் வந்து சார்ஜஸ் பிடிச்சிக்குவாங்க. ஃபண்ட் மேனேஜரோட பேர் வந்து சுப்னில் மாயக்கர் அப்படிங்கிறவர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ரெகுலர் பிளானில் ஒன் பர்சன்ட்டும் டைரக்ட் பிளானில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோவாக இருக்குது. அடுத்தது இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நிஃப்டி ஃபிஃப்டி, அப்புறம் small cap total return index, அதுக்கப்புறம் வந்து நிஃப்டியோட மைக்ரோ கேப், அதாவது இந்த டூ ஃபிஃப்டி டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸோட அந்த வளர்ச்சியை தான் இதில் பார்க்குறோம். இதை வந்து டார்க் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. மற்ற ரெண்டும் பார்த்தீங்கன்னா கிரே கலரில் இருக்குது. ஸோ மற்றதை நீங்கள் Nifty fifty, Nifty two fifty small cap ஃபண்டை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இதோட அக்ரெசிவான க்ரோத் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதில் புரிஞ்சுக்க முடியும். இதெல்லாம் டார்க்கில் வந்து எவ்வளோ அக்ரெசிவான க்ரோத் இருக்குது பாருங்கள். பட் அதே நேரத்தில் பங்கு சந்தையோட சரிவில் பார்த்தீங்கன்னா மற்றதை விட இதோட ஃபாலுங்கிறது இந்த ஸ்மால் கேப் ஃபண்டை விட இதோட ஃபாலுங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து ட்ரா டவுன், அதாவது ஒரு திட்டங்கள் வந்து விழுவுறப்ப வந்து மார்க்கெட் பெரிய அளவில் கிராஷ் ஆகிறப்ப எந்த அளவு வந்து ட்ரா டவுன் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இதில் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக எடுத்து காட்டியிருக்காங்க. இதில் நிஃப்டி ஃபிஃப்டி இதில் நிஃப்டி ஃபிஃப்டி இருக்குது. அப்புறம் வந்து நிஃப்டி ஸ்மால் கேப் இண்டெக்ஸும் அதுக்கப்புறம் வந்து மைக்ரோ கேப் இண்டெக்ஸ் வந்து டார்க் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. நான் சொன்னது மாதிரி இந்த திட்டங்கள் வந்து மற்ற நிஃப்டி ஃபிஃப்டியோ அல்லது இந்த ஸ்மால் கேப் திட்டங்களை விட இதோட அக்ரெசிவான ஒரு ஃபால் இருக்கும். அதே நேரத்தில் வளர்ச்சிங்கிறது இருக்கும். அதே நேரத்தில் இந்த ட்ரா டவுனுங்கிறது வந்து எந்த அளவு வந்து ஸ்டேபிளாக இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து இந்த திட்டங்களில் இந்த இண்டெக்ஸில் வந்து எது எதெல்லாம் வந்து டாப் டென் ஸ்டாக்கில் வந்து அவங்க ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரெலிகர் என்டர்பிரைசஸில் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அப்புறம் வந்து Karnataka bank, Ujjivan finance service, P N G, அதுக்கப்புறம் Reliance power, Usha Martin, South Indian bank, Ramakrishna, Reliance infrastructure, I O N exchange அப்படிங்கிற இந்த நிறுவனங்கள் தான் வந்து டாப் டென் ஸ்டாக்கெல்லாம் வந்து ஹோல்ட் பண்ண போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செக்டாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த செக்டாரில் உங்களோட முதலீடு இருக்குது அப்படிங்கிற அந்த டைவர்சிஃபிகேஷன் தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து நம்ம Nifty micro cap two fifty இண்டெக்ஸையும் வந்து ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் அதுக்கப்புறம் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப small cap micro cap fund வந்து எந்த அளவு வந்து அதோட இண்டெக்ஸ் வந்து பெரிய அளவு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத தான் இதில் பார்க்குறீங்க. லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் இது சிறப்பான வருமானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத இதன் மூலிமா நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பட் அதே நேரத்தில் வாலட்டிலிட்டி வந்து எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துக்கங்க. எந்த அளவு வாலட்டிலிட்டி வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்கு இருக்கும், இந்த மைக்ரோ கேப் ஃபண்டுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து இந்த நிஃப்டி மைக்ரோ கேப் இண்டெக்ஸில் வந்து ஒரு நபர் வந்து பத்தாயிரம் மேனி முதலீடு பண்ணியிருந்தா, ஒரு வருஷம் முதலீடு பண்ணியிருந்தா எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா வந்து SIP மூலியமாக முதலீடு பண்ணியிருப்பார். அதோட வேல்யூ வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் ரூபா வளர்ந்துருக்கும். அதே நேரத்தில் த்ரீ இயரில் போட்டிருந்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா முதலீடு பண்ணியிருப்பீங்க. அதோட வேல்யூ வந்து இன்றைக்கி அஞ்சு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் ரூபா இருக்கும். அதே நேரத்தில் ஃபைவ் இயராக இருந்துச்சுன்னா ஆறு லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருப்பீங்க, அது டபுள் ஆயிருக்கும், டுவெல் லேக்ஸ் ஆயிருக்கும். செவன் இயர்ஸாக இருந்துச்சுன்னா எயிட் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் வந்து முதலீடு பண்ணியிருப்பீங்க, இன்றைக்கி செவன்டீன் லேக்குக்கு மேலே வளர்ந்துருக்கும். அதே நேரத்தில் டென் இயராக இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் டுவெல் லேக் வந்து நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க, அதோட வேல்யூ இன்றைக்கி வந்து முப்பத்தாறு லட்ச ரூபா வந்து வளர்ந்துருக்கும். இந்த ஸ்க்ரீன் நம்ம பார்க்குறது வந்து ரோலிங் ரிட்டர்ன், அதாவது வந்து த்ரீ இயர் ஃபைவ் இயரில் வந்து ரோலிங் ரிட்டர்னில் வந்து இந்த மைக்ரோ கேப் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத தான் இதில் பார்க்குறீங்க. எந்த அளவு ஃபால் ஆனிச்சு, எந்த அளவு வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துச்சு அப்படிங்கிற அந்த விஷயங்கள் தான் இதில் பார்க்குறீங்க. டீப்பாக இதில் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களாட்டே வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து இந்த திட்டங்கள் வந்து பலன் கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம Motilal Oswal Nifty micro cap two fifty index ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த திட்டத்தில் நான் முதலீடு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்லா இந்த திட்டத்தை பற்றி ஃபுல் அனலைஸ் பண்ணிவிட்டு முதலீடு பண்ணுங்கள். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து உங்களுக்கு ஒரு அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுத்தாலும் மார்க்கெட்டில் வாலட்டிலிட்டி இருக்கும்போது இந்த திட்டங்கள் வந்து பெரிய அளவில் சரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதே நேரத்தில் லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து பதினைந்து வருடங்களுக்கு மேலே உங்களோட முதலீடு இருக்கும் பட்சத்தில் வந்து இப்படிப்பட்ட திட்டங்களில் முதலீடு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.